ஓம் ஹரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ இந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஏப்ரல் மாதத்திற்கான ராசி பலன்கள். இதில் கிரகங்களின் நிலைகளை பற்றி பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகங்களுடைய நிலைகள். மேச ராசியிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். கன்னி ராசியிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி சந்திர பகவான் தனுசு ராசியிலே அமர்ந்திருக்கிறார். கும்பராசியிலே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மீன ராசியிலே சூரிய பகவானும் புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் 4 கிரகங்களும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இம்மாதம் 2 கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகின்றன. செவ்வாய் பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி இடப்பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும் போதுதான் துல்லியமான பலன்களை கணிக்க முடியும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் துல்லியமான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள். ராசிக்குள் போகலாம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்கணம் சார்ந்த நபர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசியிலே எந்தவித கிரகங்களும் இல்லை. சிம்ம ராசியை குரு பகவான் பார்வையிடுகிறார். குருவினுடைய பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதால் செயல்பாடுகளில் ஒரு வேகம் நிறைந்திருக்கும். பெயர் புகழ் அந்தஸ்து நிறைந்து சந்தோஷம் நிலவக்கூடிய மாதமாகவே உங்களுக்கு ஏப்ரல் மாதம் அமைய இருக்கின்றது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் உங்களுடைய பேச்சிலே கவனம் தேவை. உங்கள் பேச்சே உங்களுக்கு சில நேரங்களில் விபரீதத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை. தைரிய வீரியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தைரிய வீரியஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் தைரியமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக பொருளாதாரம் மேம்படும். சிறு குறு பயணங்களால் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. சிலருக்கு கடித போக்குவரத்தால் நற்செய்திகள் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சுகஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. சுகஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். தாயாருடன் அனுசரித்து போவது நல்லது. தாயினுடைய உடல்நிலையிலே கவனம் எடுத்துக் கொள்வது மிகவும் நல்லது. தாயாருக்காக சிலர் மருத்துவ செலவு செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பிலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது மிகவும் சிறப்பு. புத்திரஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. புத்திரஸ்தானத்தை புத்திரஸ்தானாதிபதி குரு பகவான் பார்வையிடுவதால் புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திரர்களுக்கு சிலர் சுபகாரியங்களை செய்து வைப்பீர்கள். காதுகுத்து, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்து வைப்பதற்கான காலகட்டம் இந்த காலகட்டம். புத்திரர்களால் சிலருக்கு நற்பெயரும் புகழும் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். லாட்டரி, ரேஸ், குதிரை பந்தயம் மற்றும் சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான காலமாகும். காதலர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சிலர் குருமார்கள், சாது சன்னியாசிகளை சந்திப்பீர்கள். அவருடைய ஆசியும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதி சனி பகவான் களத்திர ஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் கடன் நெருக்கடியால் அவதிப்படுவோரெல்லாம் கடனிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலர் கடனில் ஒரு சிறு தொகையாவது அசலில் வர வைப்பதற்கு சந்தர்ப்ப சூழ்நிலை கூடி வரும். ஏற்கனவே உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எதிரிகளிடம் இருந்து வந்த அச்சுறுத்தல் எல்லாம் மாறி எதிரிகள் உங்களோட நட்புணர்வு கொள்வதற்கான சூழல் ஏற்படும். களத்திரஸ்தானத்திலே களத்திரஸ்தானாதிபதி சனி பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருப்பதாலும் சுகஸ்தானாதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவானும் பயணம் செய்து கொண்டிருப்பதால் திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் நிகழும். வேலை விஷயமாகவும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பங்காளிகளுடன் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அவர்களுடன் ஒரு நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான சூழலும் ஏற்படும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளியுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படும். கூட்டுத் தொழிலில் ஒரு அபரிமிதமான லாபத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அஷ்டமஸ்தானத்திலே ராசிநாதன் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடன் புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் மூவரும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அஷ்டமஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத இடங்களிலிருந்து எதிர்பாராத பண வரவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரும். சிலருக்கு உயில், இன்சூரன்ஸ், கிராஜுட்டி, போனஸ் போன்றவைகளால் ஆதாயத்தை பெறுவீர்கள். இருந்த போதும் பிறருக்காக ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. தேவையில்லாமல் பிறருடைய பிரச்சனைகள் தலையிடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பாக்கியஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
சில தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் காலம் கனிந்து வருகிறது. பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். பேராசிரியர்களுடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சிலருக்கு அந்நிய மதத்தினர் உதவிக்கரம் நீட்டுவார்கள். தொழில் ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தொழில் ஸ்தானத்தை சுகஸ்தானாதிபதியும் பாக்கிய ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவான் பார்வையிடுவதால் வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு வேலையை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு அரசியலிலே நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் தேடி வரும். லாபஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. லாபஸ்தானாதிபதி ராசிநாதருடன் பயணம் செய்து கொண்டிருப்பதால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டு. நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். விரயஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. விரயஸ்தானாதிபதி ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் வெளிநாடு வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சந்திராஷ்டமம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி அதிகாலை 5:57 முதல் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி காலை 8:27 வரை சந்திராஷ்டமம் நடைபெறுகிறது. அன்றைய தினம் தொலைதூர பயணத்தை தவிர்த்துக் கொள்வது, முக்கிய முடிவுகள் எடுப்பது, முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அன்றைய தினம் கோதுமையை தானம் செய்து சிவபெருமானை வழிபட்டு பணிகளை தொடங்குவது மிகவும் சிறப்பு. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், ஞாயிற்றுக்கிழமை தோறும் விநாயகர் பெருமானுக்கு நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் விலகும். நேயர்கள் அனைவரும் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ் ராமன். நன்றி, வணக்கம்.